Hi all, welcome to Praba's kidzone. இன்றைக்கி நம்ம சேனலில் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாம். ஒரு ஒன் வீக் டூ வீக் முன்னாடியே பித்தளை பாத்திரங்கள்லாம் விளக்கிடுவாங்க. போகிக்கு முன்னாடியே எல்லாம் ரெடியாக இருக்கும், ஓகேங்களா? அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒயிட் வாஷ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் வந்துட்டு வீட்டை ஃபுல்லாக ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணி ரெடியாக்குவாங்க. அதுக்கப்புறம் போகி அன்றைக்கி பழைய ட்ரெஸ்ஸு அதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் வேண்டாத பொருளோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஓகேவா? போகி அன்றைக்கி காலையிலேயே குளிச்சுட்டு அன்றைக்கி வந்து மாரியம்மனுக்கு வந்துட்டு கொழுக்கட்டை எல்லாம் வச்சு படைப்பாங்க. வீட்டில் கலசம் வச்சு காப்பு கயிறுலாம் கட்டுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து பொங்கலுக்கு சூரியன் வாசலில் வைப்பாங்க, வா சூரியனை பார்த்து, ஓகேங்களா? அப்புறம் பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து பொங்கல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கனாக்கா வந்து மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கலுக்கு மாட்டெல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு பொட்டு வச்சு அதுக்கு மாலை போட்டு விட்டு அப்புறம் பொங்கல் ஈவினிங்காக வச்சுட்டு வந்து இப்போ மாட்டுக்கு ஊட்டி விடுவாங்க. அதுக்கும் வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரி சொல்லுவாங்க, பால் பானை நிறைய பொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா காணும் பொங்கல். அதில் வந்து பெரியவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா எல்லோரும் ஜாலியாக விளையாடுவோம். இப்படி தான் நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் எங்களோட சின்ன வயசில். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.